வீடியோலாம் நிறைய எடுத்து வைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்லோடு பண்ணுறதுக்கு எனக்கு நேரமே இல்லை. யாராவது சேனல் ரன் பண்ணுறவங்க, எடிட்டிங் தெரிஞ்சவங்க, வீடியோ அப்லோட் பண்ண தெரிஞ்சவங்க, தம்ப்லைன் வைக்க தெரிஞ்சவங்க இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேலை உறுதி. நம்ம Ela Gayu சேனலை ரன் பண்ணுறதுக்கு சம்பளம் கொடுத்துட்டு வேலைக்கு ஆள் வச்சுக்கிறேன்.
இங்கே பாருங்க, அழுகாச்சு அவங்க அப்பாட்ட ஒட்டிட்டு. சரி தாங்க, போச்சாது போச்சாது, அழுவக்கூடாதே. அருவு குட்டியிலம்மா நீங்க. பாருங்க இப்படி போய் படுத்துட்டான்னு. ஆமாம். ஓ என்னம்மா, போகலாமா போகலாமா, சரிம்மா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவை ஆதிக்குட்டி விடவே மாட்டேங்கிறான், போகலாம் போகலான்ட்டு இருக்கிறான். அதனால சரி கார்லையாவது கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ரவுண்டு வந்துட்டு எங்கள் கடை முன்னாடி இறங்கினோம்னா கூட கம்முன்னு இருந்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளம்புனோம். காரில் ஏற்றி கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு வந்து இறக்கி விட்டுருவோம். அப்போ தான் கம்முன்னு இருப்பான். அண்ணாவும் மாமாவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க பாருங்க. மாமாவும் அண்ணனும் பேசிகிட்டு இருக்காங்க, முக்கியமாக பேசிகிட்டு இருக்காங்க. நீ இப்போ போட பக்கத்தில் போனாலும் அப்பா அப்பான்னு கூப்பிட்டே இருப்பா, பேசுகிற கூட மாட்டான்.
பாய் சொல்லிரு சாமி. அப்பாவுக்கு முத்தம் கொடு. அழகு.
பார்த்து போயிட்டு வாங்கப்பா.
சரிம்மா, பிஸ்கட் வாங்கி சாப்பிடுங்க.
சரிங்கப்பா.
ஆ சரி, தங்க அழகு புள்ள.
லவ் யூப்பா சொல்லிடு மேலே, லவ் யூப்பா.
அச்சா தங்க கிட்டி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாரு நேற்றெல்லாம் ஒரு புட்டு தூக்கம் இல்லை. இப்போ காலையில் ஒரு வேளை சாப்பிட்டது, காலையில் வீட்டு விட்டு வெளியே போனது. ஷார்ட்ஸ் கூட பெரிய சேனலில் போட்டுருப்போம் பாருங்கள். காலையில் போனது இப்போ தான் வரேன். நான் மணி வந்து 8 ஆச்சு. பாருங்க ஆதிரன் குட்டி வந்து நின்றுட்டுருக்காரு பார்த்தீங்களா? ஆதிரன் குட்டி, காயத்ரி, அவங்க தங்கச்சி, அவங்க அக்கா பொண்ணுங்க எல்லாம் கூப்பிட்டு இங்கே பாருங்க வந்துட்டார் வந்துட்டார் தலைவர், தலைவர் வந்துட்டார். வாங்க வாங்க. ஏ குட்டி தங்க, செருப்பொட்டியம்மா, செருப்பொட்டியா? சாப்பிட்டியாடா? என்ன சாப்பிட்ட? டான்ஸை பாருங்க, டான்ஸே தான். டான்ஸ் மாஸ்டர் ஆக்கிடலாம் உன்னைய. வா, என்ன பண்ற? வாங்க போலாமா தங்க? பாரு அங்கே போய் பார்த்துக்க. ஏய் அவனை பார்த்துக்குங்க. தூக்கமே வர மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. எல்லாம் மைண்டில் நிறைய வேலைகள் இருந்துச்சுன்னா மைண்டு வேலை செஞ்சுட்டே இருந்தால் எப்படி தூக்கம் வரும்? நமக்கு எந்த இதையும் நினைக்காம ரிலாக்ஸாக இருந்தால் தான் தூக்கம் வரும். நம்ம எல்லாத்தையும் போட்டு குழப்பிட்டு மண்டை போட்டு பிச்சுக்கிட்டு இருந்தால் எப்படி தூக்கம் வரும்? சாப்பாடு சாப்பிட்றதுக்கு இறங்காது. பாருங்க, பால் 1 லிட்ரு வாங்கிட்டேன். பாருங்க போயிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இட்லி வாங்கி, இட்லி மாவு வாங்கிட்டு வந்துட்டா. மாவு இருக்குது இங்கேயே. போய் இட்லி சாப்பிட்டு தக்காளி குழம்பு இது வச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
உடச்சே ஓடுவீங்கல்ல.
இல்ல அவன் கை வச்சிருப்பான்னு நினைச்சிட்டு உள்ள உட்காந்து.
ஆ அவன் எங்க உள்ள வந்துட்டானா? ஏய் தங்கப்பட்டு, ஏ ஒளிஞ்சு உட்காந்துக்கிறியா? ஒளிஞ்சு உட்காந்துக்கிறியா சாமி? அச்சா சிரிப்பு பாரு. ஏய் கண்டுபிடிச்சிட்ட ஆதிக்குட்டி எங்க? புடி புடி. அச்சா அச்சா அழகு. ஏ கியூட்டி பண்ற தங்க குட்டிடா, செல்ல பட்டுட. அச்சா அழகு. சரி ஓகே, போலாமா வீட்டுக்கு? போலாமாம்பா? போலாமா? ம் ஏறுங்க ஏறுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஓயார ஜூஸ் சாப்பிடாம இருந்ததுக்கு உடம்புல ரொம்ப டயர்டாக இருக்குது, கண்ணெல்லாம் கிறக்கமாக இருக்குது. போய் ஓயார ஜூஸ் வாங்கிட்டேன். தக்காளி அப்புறம் அது கத்திரிக்காய் தயிர் இதெல்லாம் வாங்கியாச்சு. போயிட்டு இட்லி சாப்பிட்டு படுக்க வேண்டியதுதான். எல்லாத்துக்கு சொல்கிறது. சரி வாங்க, குட் நைட், அப்புறம் சொல்கிறேன், வாங்க போகலாம்.
எடுத்துட்டு இருக்கிறேன்.
யாரும் தீப்பெட்டி எட்டு கொடுக்க மாட்டேங்கிறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, இறங்கிட்டு தரேன்னா கொடுக்கவே இல்லை. அப்புறம் இது வாயில வைக்க மாட்டான்,
தீக்குச்சி வாயில் வச்சிடக்கூடாது, உங்க கையில் எடுத்து வச்சுட்டு விட மாட்டேங்க.
கொடுக்க மாட்டேங்கிறான். இதே இப்ப இது மேல மூடி போட்டு தர குடுறான்னு சொல்லி வாங்கிக்கிறோம்.
சரி இறங்குங்க, சாவி இருக்கு பாரு. சாமி வெளிகேட் பூட்டில் திறந்து லைட் போடுங்க.
இரு அம்மா இறங்கிட்டு உன்னை இறக்குறேன்.
போகுறனே. வந்த உடனே சோறாக்காம இங்க பாருங்க வெயிட் பார்த்துட்டு இருக்கிறாங்க ஆள் ஆளுக்கு ஏறி. எத்தனை எங்க?
69 2 கிலோ ஏறிட்டோம்.
அடப்பாய் வெக்கமா இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து 68 தான் இருக்கிறேன், 67 தான் இருக்கிறேன். இங்க பாருங்க 69.
ஓகே, அதெல்லாம் சொல்லக்கூடாது. பப்ளிக் பப்ளிக்.
பிள்ளை வந்து 9 மணி மேட்ச் சமைக்கலான்னு பார்த்தா
இப்ப தானே உள்ள வந்தோம்.
இடம் மிஷின் ஆள் ஆளுக்கு ஏறி இடம் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
நீங்க முன்னாடியே வச்சிருந்தீங்க, அதனால வந்து ஏறிட்டு இருக்கோம்.
வந்து மூஞ்சி கழுவிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து மூஞ்சி கழுவிட்டேன். தூங்காதனால எங்கள் அன்னைக்கு இது அப்படி இருக்குமே என்னமோ. சாமி ரொம்ப டயர்டாக இருக்கு. என் காயத்ரி
ஆமா, விடிய விடிய தூங்கல.
ஒரு பொட்டு தூக்கம் இல்லை. காலையில் ஒரு வேலைங்க, அதை இவங்க வீட்டில் போய் அவசர அவசரமாக சாப்பிட்டேன். அந்த வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன், அது போடுற கூட நேரம் இல்லை.
நேரம் இல்லாம சுத்திட்டு இருக்கிறாரு பாருங்க.
வீடியோலாம் நிறைய எடுத்து வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அப்லோடு பண்ணுறதுக்கு எனக்கு நேரமே இல்லை. யாராவது சேனல் ரன் பண்ணுறவங்க, எடிட்டிங் தெரிஞ்சவங்க, வீடியோ அப்லோட் பண்ண தெரிஞ்சவங்க, தம்ப்லைன் வைக்க தெரிஞ்சவங்க இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேலை உறுதி. நம்ம Ela Gayu சேனலை ரன் பண்ணுறதுக்கு சம்பளம் கொடுத்துட்டு வேலைக்கு ஆள் வச்சுக்கிறேன். என்னால் எல்லாமே முடியல.
ரொம்ப டயர்டாகுது. அது போக நான் வேறு இதில் இறங்கிட்டேன். அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் அந்த இது டீட்டெயில் எனக்கு காலையிலேருந்து இங்கே இங்கே சுற்றிட்டு வந்தேன், எதுக்காக போனங்கிறத நான் சொல்கிறேன். ஏங்க இது சஸ்பென்ஸாக வச்சுக்கலாம்.
ம், ஆமாம். ஆ.
அது சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கு வரைக்கும் நான் வந்து நார்மலாக பிளாக் மட்டும் போடுறேன்.
ம்.
என்ன சஸ்பென்ஸ் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு கூட சொல்கிறேன்.
ம்.
ஏங்க ஃபஸ்ட்டு சக்ஸஸ் ஆகுமான்னு நம்ம எல்லாம் சொல்லிட்டு கூடாது.
ஆமாங்க.
தண்ணி காட்டிடு. வேறு நேற்று நைட் செஞ்சது ஒரு வேளை, நைட்டு ஒரு வேளை சாப்பிட்டு அப்படியே சாப்பாடு மிச்சம்.
சாப்பாடு மிச்சமாகி போச்சு. வந்து பார்த்தா ஐயோ சாப்பாடு கெட்டுக்கிட்டு போயிருக்குமோனா, ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க அப்படியே.
அது என்ன சாப்பாடு செஞ்சேங்க பாருங்க, லெமன் சாப்பாடு செஞ்சு அதுலேயும் பாதி வச்சுட்டேன்.
லெமன். ம். அப்புறம்
அன்டைமில் 11 மணிக்கு போய் சாப்பிட்டா அப்புறம் எப்படி இறங்குங்க
எப்படி இறங்கும்? அதாவது சாப்பாடு இருந்துச்சுங்க, வெள்ளை சாப்பாடு கெட்டு போகாம நல்லா தான் இருந்துச்சு.
அப்பா. ஆ,
அதனால தண்ணி ஊற்றி வச்சுட்டேன்.
காயத்ரி இல்லாதனால கிச்சன் ரூம் எப்படி கிடக்கு பாருங்க.
ஆமாங்க. எப்படி பண்ணி வச்சிருக்கிறாருன்னு பாருங்க. நாம இருந்தா மட்டும்தான் வந்துட்டு இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு வாரு. நம்ம இல்லைன்னா வந்துட்டு எப்படி கிடந்தாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
ம், கம்முன்னு உன்னை வச்சு 69 கிலோ இருக்கிற பத்தியா, உன்னை வச்சு ஒரு அரிசி வியாபாரம் பண்ணிடலாமான் இருக்கிறேன்.
அரிசியா?
நல்லா போகு. காயத்ரியே சாப்பிட்டு எப்படி கொழுக்கு முழுக்கு நிற்கிற பாருங்க வேலை அப்படின்ட்டு நிறைய பேர் அரிசி வாங்குறதுக்கு வந்துடுவாங்க.
லோலு பிடிச்சவரா?
பண்ணிடலாமா?
ஒன்றும் வேண்டாம் போங்க.
இங்கே பாருங்க, இந்த அரிசி சூப்பராக இருக்கு. நேற்று வாங்கிட்டு வந்தேன். ராஜாளி கழுகு படம் போட்டிருக்கு பாருங்க. இந்த அரிசி எத்தனை பேர் இந்த பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.
ம். ராஜா.
எத்தனை ஒரு கப் அரிசிக்கு எத்தனை கப் தண்ணி ஊற்றணும், எத்தனை விசில் விடுவோன்னு சொல்லுங்கள்.
ம்.
எங்களுக்கு தெரியல. நான் நேற்று ஒரு கப் போட்டு 3 கப் தண்ணி ஊற்றி 6 விசில் விட்டு அடித்து ஆட்டிட்டேன். ஆனால் இருந்தாலும் சாப்பாடு நல்லா இருக்கு.
இருந்தாலும் சாப்பாடு வந்து களியாட்ட போகல, நார்மலா எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, அப்படியே சூப்பராக இருக்குதா?
ம்.
இப்போதைக்கு மட்டும் இந்த விளாக் வந்து உங்களுக்கு அப்லோடு பண்ணி விட்றோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பெரிய சேனல் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சு.
ம். ஆமா.
இந்த ஓயரா ஜூஸ் எடு.
நான் கூட அடிக்கிறதுக்கு தான் கை கொண்டு வருவாங்க.
உன்னை எதுக்கு சாமி அடிக்கிறேன் தங்கம்? உன்னை எதுக்கு தங்கம் நான் அடிக்க போகிறேன்? ஏன் சாமி?
சரி மாமா.
அதான் லொல்லு பண்ணின்னு தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன். கொண்டா.
இதுக்கு நீங்க கொஞ்சாமையே இருந்திருக்கலாம்.
அடிக்க மாட்டேன்னு அசால்ட் ஆகிடக்கூடாது. ம்,
அசால்ட்டெல்லாம் ஆகல. Full tired. So காலையில் சோறு தானே, அப்புறம் சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் உடம்பு டயர்டாகாம என்ன ஆகும்? அதையாவது குடிச்சு கொஞ்சம் தெம்பு இருக்கணும்.
காலையில் சோறு தின்னு 2 பக்கம் டீ குடிச்சா அவ்வளோதான்.
முதல்ல டீயே குடிக்க மாட்டாரு. இப்போ பாருங்க, நினைச்சா டீயே குடிச்சிட்டு இருக்கிறாரு. டீ அதிகமாக குடிக்கக்கூடாது மாமா.
ம்,
ம்.
என்ன பண்ணுறது, பசிக்கு டப்புன்னு ஏதாவது ஹோட்டலில் போய் சாப்பிட்றனாலும் பயமாக இருக்குது. சோறே நல்லா இருக்கிறது இல்லை, டேஸ்ட்டே இருக்கிறது இல்லை.
அது ஏன்டா சாப்பிடணுங்கிறதுக்கு அதுக்கு தான் சரி சாப்பிட்டு நல்லா இருக்காது, அதுக்கு டீயை போட்டு குடிச்சிட்டு.
விலையும் கொஞ்சம் நஞ்ச விலையே சொல்கிறாங்க. அப்பா 500 ரூபாய்க்கு மேலே பில்லு போட்டுறாங்க.
ம்.
2 பேர் போய் சாப்பிட்டோம்னா
ம்.
அப்பா ஏ ரொம்ப அண்டகனமாக இருக்குது, தலைவலியால் வலிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன விலாகு.
ம்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
பாய்.
எல்லாத்துக்கும் I miss you friends. கண்டிப்பாக இனிமேல் தொடர்ந்து அடிக்கடி வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம், பார்த்துட்டே இருங்க.
பாய்.
பாய்.